Audio Jungle.
வாழ்க வாழ்க வாழ்கவே! காங்கிரஸ் கட்சி வாழ்கவே! வெல்க வெல்க வெல்கவே! SelvaPerunthagai வெல்கவே!
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மாணிக் தாக்கூர் எம்பியை வன்மையாக கண்டிக்கின்றோம். ஜாதிய பேசும் போலிகள் வன்மையாக கண்டிக்கின்றோம். கைவிடு, கைவிடு, ஜாதி ஆதிக்கத்தை, ஜாதிய வன்முறையை செல்லும் காங்கிரஸ் கட்சியை சொல்லிக் கொண்டு உயிர் வாழும் போலிகளை காமராஜர் பேரை சொல்லி, காமராஜர் பேரை சொல்லி கட்சியை
காங்கிரஸ் கட்சி வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! மல்லிகார்ஜுன் கார்கே வாழ்கவே! வாழ்க!
குழப்பத்தை ஏற்படுத்தாதே, குழப்பத்தை ஏற்படுத்தாதே,
குழப்பத்தை ஏற்படுத்தாதே, குழப்பத்தை ஏற்படுத்தாதே.
கட்சிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தாதே, தூண்டாதே, தூண்டாதே, கட்சிக்குள் வன்முறையை தூண்டாதே,
கட்சிக்குள் வன்முறையை தூண்டாதே. தாக்கூர் கொள்கையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஜாதி வெறி பிடித்த, ஜாதி வெறி பிடித்த மாணிக் தாக்கூரை கண்டிக்கின்றோம். கைவிடு. ஒருபோதும் நாங்கள் உன்னிடத்தில் அடிமையாக இருக்க மாட்டோம், இருக்க மாட்டோம். கட்சிக்குள்ள ஜாதி பிளவை ஏற்படுத்தாதே, ஏற்படுத்தாதே. நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள்.
குழப்பத்துக்கு அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஒரு நல்ல தீர்வு எடுக்கணும் அப்படின்ற கோரிக்கை முன் வச்சிருக்கோம். அந்த முன் வச்சிருக்க கோரிக்கையை நம்மளோட முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர், பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர்ட்ட அந்த மனுவை நம்ம எல்லாம் இப்ப கொடுக்க போறோம். நம்ம சார்பா கட்சியில வந்து ஒற்றுமையும் நல்ல வளர்ச்சி திட்டங்களை ஏற்படணுன்றக்காக அந்த மனு கொடுக்கிறோம்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
காங்கிரஸ் கட்சியில் நிலவுகின்ற இந்த உட்கட்சி பூசலை கண்டித்து இங்கே நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு, காங்கிரஸ் கட்சி நீண்ட பெரிய பாரம்பரியத்தை உடைய ஒரு பெரிய கட்சி. அந்த கட்சியிலே இன்று மட்டுமல்ல, சுதந்திர போராட்ட காலத்திலிருந்து நேரு, சுபாஷ் போஸ், காந்திஜி போன்ற எல்லாரிடமும் கருத்து வேறுபாடுகள் இருப்பது வேறு. ஆனால் கட்சி எப்பொழுதுமே ஒவ்வொருத்தரோடு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், அதில் தவறு கிடையாது. கட்சியினுடைய நிலைப்பாட்டில் கட்சியினுடைய கட்டுப்பாட்டை மீறி பொது வெளியிலே கட்சிக்கு எதிர்ப்பான சில நடைமுறைகளை கடைபிடிப்பது என்பது அது கட்சி விரோதமான செயல். எனவே அது போன்ற ஒரு சூழ்நிலைகளை நாம் எப்பொழுதுமே ஆதரிப்பதில்லை. கட்சி காங்கிரஸ் கட்சி என்பது ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு நடுநிலையாக மக்கள் அனைவரும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்பதே காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடு. அந்த நிலைப்பாட்டை மீறி கட்சி தலைமைக்கு குறைபாடுகள் இருக்குமானால் அதை தலைமையிடம் எடுத்துரைக்கலாம். தனிப்பட்ட முறையிலே வெளியே தெரியாத அளவுக்கு அவருடைய கருத்துக்களை பரிமாறலாம், அது தவறு கிடையாது. ஆனால் கட்சியினுடைய பகிரங்கமாக பத்திரிகைகள் மூலமாக மேலிடத்திலே சென்று சில மாவட்ட தலைவர்கள், எம்எல்ஏக்கள் புகார் அளிப்பதும் பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுப்பதும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே கட்சியிலே ஒற்றுமையோடு எல்லோரும் ஒருங்கிணைந்து கட்சியை வலுப்பெற வேண்டும் என்று உழைக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி நம்முடைய இந்தியா கூட்டணியிலே இருக்கின்ற காரணத்தால் கூட்டணி கட்சிகளை சில நேரங்களிலே புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை வாய்ப்புகள் ஏற்பட்டு விடுகின்றது. ஆனால் எப்பொழுதுமே காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வர வேண்டும், காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சியில் அமர வேண்டும் என்கின்ற கொள்கையிலே கருத்து வேறுபாடுகள் யாருக்குமே எந்த தலைவருக்குமே கிடையாது. அதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். இன்றைக்கு இருக்கின்ற செல்வ பெருந்தகை அவர்கள் இந்த பதவிக்கு வந்த பின்னாடி காங்கிரஸ் கட்சியை எழுச்சி மிக ஒரு நிலையை உருவாக்குவதற்காக கிராமங்கள் தோறும் கமிட்டி அமைத்து கட்சியிலே ஒவ்வொரு கிராமங்களிலும் கிளைகளை மீண்டும் புதுப்பிக்கின்ற ஒரு நிலைப்பாடு மக்களிடத்திலே கட்சியினிடையே ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே கட்சியை முடக்குகின்ற விதமாக செயல்படுவதை கண்டிப்பதோடு அனைவரும் இணைந்து கட்சிக்காக பாடுபட வேண்டும், கட்சியை வலுப்படுத்த வேண்டும் என்று கூறி இந்த போராட்டத்திற்கு வந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகின்றேன்.
ஐயா சார், இன்னைக்கு வந்து எதுக்காக போராட்டம் பண்றீங்க? இன்னைக்கு என்ன போராட்டம் பண்ணீங்க? வந்தது
இன்னைக்கு அதான் செல்வ பெருந்தகை அவர்கள் கட்சிக்கு வலுப்படுத்துவதற்காக பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற பொழுது கட்சியை முடக்குவதற்காக, கட்சி தலைமையை முடக்குவதற்காக மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை வைத்து சில மாவட்ட தலைவர்கள் டெல்லி சென்று இருக்கின்றார்கள். அதை பகிரங்கமாக இதுபோன்று வெளிப்படுத்துவதை கண்டிக்கின்ற வகையில் தான் இந்த போராட்டம்.
நீங்க மாணிக்கத்தாகூர் மேல புகார் கொடுக்க நீங்க வாய்ப்பு இருக்கா சார்?
மாணிக்கத்தாகூர்
மாணிக்க.
இல்ல, தனிப்பட்ட முறையில் யாரும் விமர்சனம் பண்ண வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. காங்கிரஸ் கட்சியை இழிவுபடுத்துகின்ற வகையில், காங்கிரஸ் கட்சியை முடக்குகின்ற வகையில் செயல்படுவதை மட்டுமே நாங்கள் கண்டிக்கின்றோம்.
எங்க போறேன்?
இப்போ தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு பிரிவினை உருவாக்குற அளவுக்கு மாணிக்கம் தாகூர் MP தலைமையில அவரோட வற்புறுத்தல்ல ஒரு 9 மாவட்ட தலைவர்கள், அந்த 9 மாவட்ட தலைவர்களும் செயல்படாத மாவட்ட தலைவர், மதுரை வடக்கு மாவட்டம், தெற்கு மாவட்டம், நாகப்பட்டினம், சென்னையில இருந்து மொத்தம் அந்த மாதிரி 9 மாவட்ட தலைவர்கள். அந்த மாவட்ட தலைவர்களை போய் கொண்டு போய் வச்சுட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு எதிராக மாநில தலைவரை மாத்தணும் அப்படின்னு கொண்டு போய் மாணிக்க தாகூர் MP அவரோட தலைமையில கொண்டு போயிட்டு மறைமுகமான வற்புறுத்தல்ல கொண்டு போய் டெல்லியில போய் முகாமிட்டு இருக்கிறாங்க. இது என்ன நடக்குதுன்னா, நம்மளோட அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவு கட்டுப்பட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி செயல்படணும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில இருக்க எல்லா நிர்வாகிகளும் அதுக்கு ஒத்துழைச்சு போகணும். அந்த விஷயத்த மறைமுகமா கட்சிக்குள்ள பிரிவினை ஏற்படுத்துற அளவுலையும் கட்சிக்குள்ள குழப்பத்தையும் நிர்வாகிகள் மத்தியில ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில செயல்படுற நம்மளோட விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினர் மேல அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி நடவடிக்கை எடுக்கணும்னு, இந்த கட்சிக்கு எதிராக செயல்படக்கூடிய மாவட்ட தலைவர்களை அவங்க மேலேயும் துறை ரீதியான நம்மளோட கட்சி ரீதியான சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு தான் இந்த போராட்டம் நடத்திருக்கோம். இந்த போராட்டம் வந்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியோட பார்வைக்கு வரணும். அவங்களோட பார்வைக்கு நாங்க கொண்டு போயிருக்கோம். அப்படி கொண்டு போயிருந்த சூழ்நிலையில கூட காமராஜரோட எங்களோட பல்வேறு அதிமுக, திமுக, திராவிட கட்சிகள் ஊழல் சொல்லக்கூடிய பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி அமைப்போம் அப்படின்ற அந்த சொல்லக்கூடிய அந்த தலைவர்கிட்ட போயிட்டு எங்களோட தலைவர்கிட்டையும் நாங்க மனு கொடுத்துருக்கோம். இந்த கட்சிக்குள்ள ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு வேணும், நல்ல ஒற்றுமை வேணும் அப்படின்ற வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை நடத்திருக்கோம்.
காங்கிரஸ் வந்து தேசிய கட்சி. அது வந்து ஏற்கனவே தமிழகத்தில் பின்தங்கி உள்ளதா பலரும் குற்றச்சாட்டு தெரிவிக்கிறாங்க. இந்த மாதிரி மோதலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நாங்க எங்களோட நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, எங்க எப்பயுமே டெல்லி தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அந்த தலைமையோட பல்வேறு காரணங்கள்ல பல்வேறு வழிமுறைகளை ஆலோசனை பண்ணி தான் கூட்டணி அமைக்கிறது, கட்சியை வளப்படுத்துறதுக்கு தேவையான நடவடிக்கைலாம் டெல்லி தலைமை எடுக்குது. அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இங்க நம்மளோட நிர்வாகிகள் தெரிய போறது இல்ல. எங்களோட நோக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே கட்சியை வளப்படுத்தணும், ஆட்சி அமைக்கணும், அதுக்கான அந்த பாதையை நோக்கி தான் நாங்க பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். இதுக்கு எதிராக செயல்படக்கூடிய யாரா இருந்தாலும் நாங்க கட்சிக்கு தலைமைக்கு தெரியப்படுத்துவோம். அதுக்கான வழிகாட்டு நெறிமுறைகளை நாங்க ஃபாலோ பண்ணுவோம். என் பேர் மாநில துணைத் தலைவர் சங்கரபாண்டி, சோழவந்தான்ல பேசுறேன்.